நாகர்கோயில். வேலைக்கு போகிறக்காண்டி நான் கிளம்பி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இதான் குளத்து பஸ் ஸ்டாண்டு பார்த்துக்காங்க. இதான் நல்லா குளத்து பஸ் ஸ்டாண்டு. நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்ஸு காரில் கூட பார்த்தேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாகர்கோயிலை உங்களுக்கு இன்னும் ஒரு பிடித்தமான ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். உங்களுக்கு பிடிக்குமா தெரியல, நமக்கு பிடிச்ச விஷயம் என்ன பாருங்க, ஹோட்டல் அரஃபா அப்படின்னு ஹோட்டல் இருக்கா. இந்த ஹோட்டலில் தான் எனக்கு பிரியாணி நல்லா பிடிக்கும் பார்த்துக்காங்க. இந்த ஹோட்டலில் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஹோட்டல் அரஃபா. இதுக்கு ஒரு நாள் நான் உங்கள்கிட்ட போய் கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்தில் கிடைக்கிறத விட டவுனுக்கு வந்துட்டோன்னா நமக்கு கிடைக்காத பொருளே கிடையாது. பாத்திரமா இல்லை துணியா இல்லை எலக்ட்ரிஷியன் பொருளா இல்லை வீட்டு பொருட்களா இல்லை பூவா இல்லை பிள்ளைங்களுக்கு பண்டங்களா இல்லை பிள்ளைங்களுக்கு டாய்ஸா இல்லை இல்லை வீடு கட்டுற சம்மந்தமான பொருட்களா இல்லை அப்படி சொல்லிட்டு அனைத்து வகையான பொருட்களும் இந்த நாகர்கோயிலில் ரொம்ப இருக்குது. பார்த்துக்கோங்க. பூக்கள், டாய்ஸு, செப்பல்ஸ், துணிகள், அப்புறம் மெடிசின்ஸு, துணிக்கடை. என்ன துணி கடை? நல்லா சில்க்ஸ், நாகர்கோயிலில் நல்லா சில்க்ஸ் அப்படின்ற பேரில் இருக்குது. பாருங்க, அதான் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம நாகர்கோயிலில் ஒரு விசேஷமான பூங்கா இருக்குது. நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே பார்க்கலாம். பாருங்க, ஒரு ஏரோப்ளேன் தெரியுதா?
இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம வேலைக்கு கிளம்பணும். அதுக்குள்ளே நம்ம ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோலாம் எடுத்துக்குவேன் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காண்டி. ஏரோப்ளேனுக்கு இதுதான் பூங்கா. ஒரு சமயத்தில் சின்ன வயசில் நான் கிளம்புனது, இப்போ நான் கிளம்புனதில்லை, இப்போ பார்த்துனதும் கிடையாது. ஒரு சமயத்தில் போனது என்ன பாருங்கள், உள்ளே கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க. போகணும் ஆசையாக தான் இருக்குது, ஆனால் நேரம் இல்லை. ஏன்னா வேலை வேலை விட்டால் வீடு. இப்போவே ஒய்ஃபு வீட்டில் திட்டிகிட்டு தான் இருக்கா, இன்னும் வேலை கிளம்பலையா கிளம்பலையான்னு. நான் வந்து நேராச்சு டியூட்டிக்கு, ஆனால் இன்னும் வேலைக்கு கிளம்பல. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் கிளம்பணும். அதுக்கடையில் நான் அது வரைக்கும் உங்கள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னு சொல்லிட்டு நான் லைவில் வந்திருக்கிறேன். இங்கே பாருங்கள், medicines, powder, jewellers, covering jewellers அப்படின்னு நிறைய இருக்குது. இதுதான் மக்கள் வந்து கார் பார்க்கிங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ இந்த வண்டியெல்லாம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கோட்டாறு, ஈத்தாமொழி அந்த மாதிரி ரூட்டுக்காண்டி தான் அந்த வண்டியெல்லாம் போகுது. இந்த பஸ்ஸெல்லாம் நேராக பஸ் ஸ்டாண்டு தான் போகுது பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம், ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், ஒரு ஒரு கம்பம் இருக்குது பார்த்தீங்களா, போஸ்ட்டு. அதுக்கு நேராக ஒரு வேப்ப மூடு இருக்குது பார்த்தீங்களா. இந்த வேப்ப மூடை வச்சு தான் இந்த இடத்துக்கு வேப்பமூடு ஜங்ஷன் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு நான் நம்புகிறேன். எல்லாருமே Veppamoodu junction, Veppamoodu junction ticket எடுங்க அப்படிம்பாங்க. இந்த இடம் தான் வேப்பமூடு பார்த்துக்காங்க. நான் இப்படி ஒரு இடது பக்கம் ஒரு ரோடு பார்த்துக்கோங்க, ரோடு போகுது பார்த்துக்கோங்க. இந்த ரோட்டோட போனீங்கன்னா என்னோட பூர்வீக இடம், அதாவது அஞ்சு வருஷமாக போத்தீஸ் போத்தீஸில் ஒர்க் பண்ணியிருந்தேன், கலெக்டர் ஆஃபீஸ். அந்த போத்தீஸில் தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்படியே போயிடலாம். சுற்றி பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது பார்த்துக்கோங்க. ஏங்க நம்ம நினைக்கிற மாதிரி இல்லைங்க. டவுனுக்கு வந்தால் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. கிராமத்தில் போனால் இயற்கை, டவுனில் போனால் செயற்கை. உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். கிராமத்துலனா ஒன்று ரெண்டு பொட்டி கடை தான் இருக்கும், மீதியெல்லாம் வயக்காடாக இருக்கும். டவுனு போனீங்கன்னா வயக்காடே இருக்காது, எல்லாம் கடை, சுற்றி துணி கடை, பாத்திர கடை, ஃபோன் கடை, அப்படி ஜுவல்லர்ஸ் கடை அப்படின்னு இருக்கும். அதுக்கு பேர் தான் டவுன். சகலமும் இருக்கிற பேர் தான், சகல வசதிகளும் இருக்கிறதுக்கு பேர் தான் டவுனும்பாங்க. இப்போ பாருங்க, பஸ்ஸெல்லாம் எப்படி அழகாக போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கண்டிப்பாக நம்ம ஊருக்கு வாங்க, வந்து எல்லாம் பாருங்கள், வந்து சுற்றி பாருங்கள். நான் உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணணும். ஆனால் அதுக்குள்ளே டைம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறேன். என்னோடய டியூட்டி டைம் பார்த்தீங்கன்னா twelve to night twelve o'clock, அதாவது பன்னெண்டு மணி டு எனக்கு பன்னெண்டு மணி நைட்டு வரைக்கும். என்னால் சில நேரம் டைம் இருந்தால் நான் வீடியோ போடுவேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கடவுள் ஆசீர்வாதம் உங்களோட இருக்கட்டும். இந்த நாகர்கோவில் சிட்டிக்குள்ளே நீங்கள் வரும்போது, ஆனால் நான் உண்மையை சொல்கிறேன், சத்தியத்தை சொல்கிறேன். என்னோடய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் பணக்குடி. ஆனால் நான் இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோயில். ஆனால் நாகர்கோயிலும் இந்த நாகர்கோயில் திருநெல்வேலி சிட்டியில் வள்ளியூரில் கம்பேர் பண்ணும்போது எனக்கு நாகர்கோயில் தான் பெட்டர்னு தெரியுது. நாகர்கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுனில் வந்து ஒரு பொருள் எடுக்க வரணும்னா பஞ்சமே கிடையாது. எங்கே சுற்றினாலும் செருப்பு கடை, எங்கே சுற்றி பார்த்தாலும் பாத்திர கடை, எங்கே சுற்றி பார்த்தாலும் பேக்ஸ், பெல்ட்ஸு, ஷூஸு, செப்பல்ஸு, எங்கே சுற்றி பார்த்தாலும் மொபைல்ஸு, எங்கே சுற்றி பார்த்தாலும் இந்த ஃபோட்டோஸு, ஃப்ரேம்ஸு அந்த மாதிரி இருக்குது. எங்கே சுற்றி பார்த்தாலும் ஹோட்டலு, எங்கே சுற்றி பார்த்தாலும் செப்பல்ஸு, எங்கே சுற்றி பார்த்தாலும் துணி கடை, எங்கே சுற்றி பார்த்தாலும் ஜுவல்லர்ஸ், எங்கே சுற்றி பார்த்தாலும் மெடிக்கல்ஸு அப்படின்னு பல வெரைட்டிஸ் இருக்குது பார்த்துக்காங்க. அப்படின்னு ரொம்ப நான் பார்க்குறேன். இதில் பார்க்குறதுக்கு ஒரு சந்தேகமே இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது. இதாங்க பார்த்துக்காங்க ரவுண்டானா. இந்த ரவுண்டானாம்பாங்க நாகர்கோயிலில் ரவுண்டானான்னு சொல்லுவாங்க பார்த்துக்காங்க இந்த இடத்த. இதான் ரவுண்டானா பார்த்துக்காங்க. இந்த பஸ்ஸு பார்த்துக்காங்க ரவுண்ட் பண்ணி வருது பார்த்துக்காங்க. இதான் ரவுண்டானா. இது ஒரு பெரிய மொபைல் ஷாப் இருக்குது, தி சென்னை மொபைல்ஸ். இங்கே ஏற்கனவே நான் அவருக்கு ஃபோன் எடுக்கலாம் போகலான் இருந்தேன். ஆனால் வந்து நம்மளால் ஃபோன் பண்ண முடியல, ஃபோன் எடுக்க முடியல. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பூர்வீகான்னு ஒன்று இருக்கு பாருங்க. பூர்வீகா இங்கே தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் ஃபோன் எடுத்திருந்தேன். அதுவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் ஒரு டச் மொபைல் எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அது முத முறையாக லாவா கம்பெனி, அதாவது சைனா மாடலில் லாவா கம்பெனி தான் முத முறையாக எட்டாயிரம் ரூபாய்க்கு நான் எடுத்தேன். அதான் இந்த இடம். அதுக்கப்புறம் வேறு வேறு மொபைல்ஸ் நான் எடுத்துக்கிட்டேன். இப்படியே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா, இப்போ நான் போகிற பாதை ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா வடசேரி பஸ் ஸ்டாண்டு, அண்ணா பேருந்து நிலையம் அப்படின்ற இடத்துக்கு கிறிஸ்டோபர் பேருந்து நிலையம் போட்டிருப்பாங்க. வடசேரி பஸ் ஸ்டாண்டும்பாங்க. அங்கே போனால் ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம். இதுதான் நம்ம போகிற பஸ் ஸ்டாண்டு. இப்போ நான் எங்கே போகிறேன்னா, என் ஒய்ஃபு என்ன வேலைக்கு அனுப்பிச்சா, நான் வேலைக்கு போகலை. இன்னும் நான் கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரத்தில் நான் வேலைக்கு கிளம்பி ஆகணும். ஓனர் வேறு ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் அதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறேன்னா, இங்கே இருக்க நாகராஜா கோவில், அந்த கோவிலுக்கு தான் நான் போக போகிறேன்.
அந்த கோயிலை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான் இருக்கேன். ஏன்னா வாழ்க்கையை வந்து உழைக்கணும். என் பொண்டாட்டி கூட என்னன்னா எனக்கு நிறைய விஷயங்கள் என்ன சொல்லியிருந்தா, மாமா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும். ஆனால் இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்காங்க, மனுஷனை பொறுத்தளவில் அவன்கிட்ட என்னத்தான் நல்ல வழியில் நடக்குன்ற ஒரு அறிவு இருந்தாலும் அவன் நடக்க மாட்டான். அம்மா சொல்லுவா கேட்க மாட்டான், பெரியப்பா சொல்லுவாங்க கேட்க மாட்டான், மாமா சொல்லுவா கேட்க மாட்டான், அத்தை சொல்லுவாங்க கேட்க மாட்டான், சித்தி சொல்லுவா கேட்க மாட்டான், கூட பிறந்த அக்கா தங்கச்சி சொல்ல. ஆனா இன்னொரு பக்கம் பொண்டாட்டி சொல்லுவான் பாரு, பொண்டாட்டி சொன்னா ஓட அப்படியே பணிஞ்சு போய் நடப்பான். இதான் இந்த காலத்துல ஒரு மனுஷனோட ஒரு இயல்பு. இருந்தாலும் என் பொண்டாட்டி எனக்கு அந்த மாதிரி இல்லாம எனக்கு என் பொண்டாட்டி நேர்மையா எந்த வழி உண்டோ அதை கரெக்டாக எனக்கு சொல்லி கொடுத்தா நான் கண்டிப்பா வேலைக்கே போயிடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஆனா எனக்கு என்ன பிரச்சனை தெரில, எத்தனையோ வருஷ காலமாக அந்த ஹோட்டல் ஃபீல்டை நான் வேலை பார்த்துருக்கேன். எனக்கு எந்த ஒரு கடையிலையும் இப்படி ஒரு பிரச்சனைகள் எனக்கு அமைஞ்சதில்லை. ஆனாலும் அதே நேரத்தில் எனக்கு கடைசியாக ஈத்தாமொழி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து எனக்கு ஒரு அழகான ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சிச்சு. நல்ல சம்பளம், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு. அது இல்லாமல் எல்லா கடையிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஓனர் மாதிரியே நடப்பாங்க. நல்ல சலுகைகள் பண்ணுவாங்க, அது வேற. ஆனால் ஓனர் மாதிரியே நடப்பாங்க. ஆனால் நமக்கெல்லாம் அப்படி இல்லை. நல்ல சலுகைகள் பண்ணாலும் ஓனர் ஓனர் மாதிரியே இருக்க மாட்டாங்க. நம்மளை ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் வழி நடத்துவாங்க. இப்போ கூட நான் ஃபோன் பண்ணி ஏன்னா நான் கிளம்புறேன்னு, ஓடிவா ஓடிவா அப்படின்னாங்க. இதுதான் ஓனர். ஆனால் நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி வழி நடக்கணும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஓவராக போயிட்டோம்னா அதுக்காக நடக்காது. கடவுள் எனக்கு அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்காரு. நான் இப்போ ஒரு வந்த இடம் வேற, உங்கள்கிட்ட பேசிட்டே இருந்தேன் பார்த்தியாங்க, அந்த சரௌண்டிங்கே மாறிட்டேன். இங்கே பாருங்க எவ்வளோ கடை இருக்கு பாருங்க, நிறைய கடை இருக்கு. இடையில அந்த கிறிஸ்மஸ் டைமெல்லாம் நாகர்கோவில் வந்து பாருங்க, உங்களுக்கெல்லாம் அடி ஆடி பொழிச்சிரும், அந்த மாதிரி கூட்டமாக இருக்கும். இதெல்லாம் எலக்ட்ரிஷியன் சம்மந்தப்பட்ட சீரியல்ஸு, டும்ஸு, ஸ்டார்ஸு, அந்த மாதிரி கிறிஸ்மஸ் பொம்மைகள், அந்த மாதிரி கிறிஸ்மஸ் சம்மந்தமான டெக்கரேஷன் பொருட்கள் நிறைய இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னோட வீ வீடியோஸில் பார்த்தீங்கன்னா லைக்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்காது, வியூஸ் கூட அதிகமாக இருக்காது. இருந்தாலும் நான் உங்களுக்கு ஒரு ஒரு உதவி கேட்கலான் இருக்கேன். என்னென்னா, எனக்காண்டியும் என்னோடய ஃபேமிலிக்காண்டியும் கொஞ்சம் வேண்டிக்காங்க. நான் வந்து ஒரு வேலைக்கு சந்தோஷமாக கிளம்புவேன். ஆனால் வேலைக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்க நேரத்தில் எனக்கு மைண்டு சேஞ்சஸ் ஆயிரும். ஒரு சின்ன பிள்ளைங்கள மாதிரி. இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம், சின்ன பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல் போகிறோம், என் அம்மாவை பார்க்கணும், என் அப்பாவை பார்க்கணும், ஓ ஓன்னு ஒப்பாரி வைக்கும் இல்லையா? அதுதான் இந்த ஒரு ஸ்டேஜில் எனக்கு நடந்துகிட்ருக்கு. அது நடக்கக்கூடாது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறனால தான் நான் போயிட்டே இருக்கிறேன். இதனால என்ன பிரச்சனையோ அப்படின்னு தெரில. இப்போ ஒரு நாலு நாளாக வீட்டில் இருந்தேன். உடனே கோயில் போய் மாலை கீழே எல்லாம் போட்டு எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் அப்படியே கம்ப்ளீட்டாக முடிச்சுக்கிட்டோம். அப்படியே தாயத்தெல்லாம் கட்டிக்கிட்டு அப்படியே வேலைக்கு வந்தேன். நாகர்கோவிலுக்கு வந்தாச்சு. வாட்சி கடை இருக்குது, டீ ஸ்டால்ஸு, அப்புறம் ஐஸ் கூலர், கண்ணாடி கடை நிறைய இருக்குது. நம்ம பார்க்காத விஷயங்கள் எதுவும் இல்லை. நிறைய நிறைய இருக்குது. சகல வசதிகளும் இங்கே இருக்குது. எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ், அதாவது நாகராஜா கோயிலுக்கு போகிற வழியில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம இருக்கோம். அந்த பக்கமாக தான் நம்ம நடந்து போகிறோம், போயிட்டுருக்குறோம். பார்த்துக்கோங்க. இங்கெல்லாமே சுற்றியும் பில்டிங் தான், ஏகப்பட்ட கடைகள் நிறைய இருக்குது. எனக்கு வேறு டைம் போயிட்டுருக்கு. நான் கூடிய சைடில் சாமியை பார்த்துட்டு நான் வந்து கிளம்பணும். இல்லைன்னா பெரும் அசம்பாவிதம் நடந்துடும். நான் இப்போ சீக்கிரமாக கிளம்பலான் இருக்கேன்.
ஏற்கனவே ஒய்ஃபை கூட்டு வரலான்னு இருந்தேன். ஒரு வாட்டி நான் சாமியை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் கிளம்புனப்ப எனக்கு அந்த சந்தர்ப்பம் எனக்கு சரியாக அமையலை. சரி இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நான் ஒய்ஃபை கூட்டு போக முடியல. இதான் கார் பார்க்கிங். என்ன இருக்கு பாருங்க, ஒரு கோபுரம் மாதிரி தெரியுதா? ரெண்டு மரத்துக்கு நடுவில் ஒரு ஓட்டு வீடு மாதிரி தெரியுதா? அதான் நாகராஜா கோவில். இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம், பார்ப்போம். கோயில் நட அடைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதான் நாகராஜா கோயில் பார்த்துக்காங்க. இதான் நாகராஜா கோயில். ஓகேவா? நம்ம இல்லை காலை அஞ்சு மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்கும் பார்க்கணும், மாலை அஞ்சு மணி முதல் எட்டு மணி வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்த டைம் வந்து ரெண்டு நாற்பது ஆகிட்டு இப்போ டைம் முடிஞ்சு போச்சு. இனி நான் அஞ்சு மணி தான் பார்க்க முடியும், இல்லை கோயிலுக்குள்ளே போக முடியாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.